வணக்கம். ஜூலை மாதம் 13ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு திருவள்ளுவர் ஆண்டு 2056 இன்று ஞாயிற்றுக்கிழமை. செய்திகளை தொகுத்து வாசித்தளிப்பவர் தமிழ்ப்பிரபா. தமிழரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்திபனின் விடுதலையை வலியுறுத்தி விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளை விடுவிப்போம் என்ற தொனிப்பொருளில் யாழில் போராட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. தமிழ் அரசியல் கைதியான விக்னேஸ்வரநாதன் பார்த்திபன் 17 வயதில் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு கடந்த 30 ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடிக்கொண்டிருக்கின்றார். அவரின் நீண்ட பிரிவு துயர் தாங்காது அவரின் தாய் தந்தை இருவரும் உயிர் நீத்த நிலையில் பெற்றவர்களின் இறுதிச் சடங்குகளுக்கு ஒரு ஆயுள் தண்டனை கைதியாக கை விலங்குடன் கொண்டு வரப்பட்டு சிறைகளுக்கு கொள்ளியிட்ட பின்பு மீண்டும் சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டிருந்தார். குடும்பத்தின் உற்ற உறவுகளை இழந்தும் பிரிந்தும் நீண்ட நெடுங்காலமாக அடிமைச்சிறை அனுபவித்துக் கொண்டிருக்கும் தமிழ் அரசியல் கைதிகளின் உயிர்ப்புடனான விடுதலையை வலியுறுத்தும் முகமாக விடுதலை பெருவிருட்சம் வேரூன்றி தழைத்திட ஒரு குவளை நீர் உவந்து உறவுகளை விடுவிப்போம் என்ற கருப்பொருளில் சமூக ஆர்வலரின் கரம் இணைந்து தொடர உள்ளனர். நெடுந்தீவைச் சேர்ந்த தனியார் ஒருவருக்கு சொந்தமான சுற்றுலா பயணிகளை ஏற்றும் சிறிய ரக படகில் நெடுந்தீவுக்கு சென்று திரும்பும்போது படகில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக படகு மூழ்கி பயணிகள் 12 பேர், 2 பணியாளர்கள் என 14 பேர் உயிராபத்தின்றி மீட்கப்பட்டுள்ளனர். யாழ் குடாநாட்டில் தீவு பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லும் பயணிகளின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த அனைத்து நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படும் என நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் தெரிவித்துள்ளார். வடமாகாணத்தில் ஒரு தாதியர் கூட இல்லாத 33 பிராந்திய மருத்துவமனைகள் உள்ளதாக சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தாதியர்களை நியமிப்பதன் மூலம் குறித்த வெற்றிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கூறியுள்ளார். நெடுந்தீவை அண்டிய கடல் பரப்பில் மீன்பிடியில் ஈடுபட்டிருந்த தமிழக மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான மீனவர்களையும் படகினையும் மயிலிட்டி துறைமுகத்திற்கு கொண்டு சென்ற கடற்படையினர் மீனவர்களை மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்தொழில் நீரியல் வளத்துறை அதிகாரிகளிடம் கையளித்துள்ளனர். கிளிநொச்சி கோணாவில் வயல் பகுதிகளில் காலநிலைக்கு சீரமைவான விவசாய திட்டத்தின் தொழில்நுட்ப உதவியுடன் மாவட்ட விவசாய திணைக்களத்தின் ஆலோசனைக்கமைய நாற்று நடும் இயந்திரம் மூலம் நெல் செய்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டது. விவசாயிகள் மத்தியில் நவீன விவசாய தொழில்நுட்பங்களை வழங்கி நெல் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கும் இயந்திரம் மூலம் நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் பொது நூலகத்திற்கு கடந்த வரவு செலவு திட்டத்தில் 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் அத்திட்டத்தின் முன்னேற்ற மீளாய்வு கூட்டம் வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையில் நடைபெற்றது. திட்ட முன்னேற்ற மீளாய்வை 2 வாரங்களுக்கு ஒருமுறை மேற்கொள்ளுமாறும் அவற்றுக்கு பொறுப்பாக பதவி நிலை அலுவலர் ஒருவரை நியமிக்குமாறும் யாழ் மாநகர சபை ஆணையாளருக்கு ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். நயினாதீவு பிரதேச மருத்துவமனையின் வெளி நோயாளர் பிரிவு கட்டிடம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. அக்கட்டிடம் 66 மில்லியன் ரூபாய் செலவு செய்யப்பட்டுள்ளதுடன் தளபாடங்கள், மருத்துவ உபகரணங்கள் என்பன நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய அறங்காவலர் சபை, சுகாதார திணைக்களம், நலன் விரும்பிகளால் வழங்கப்பட்டுள்ளன.
மற்றும் புலம்பெயர் தேசத்தில் வாழும் நயினாதீவு உறவுகள் மற்றும் ஜெர்மன் செஞ்சிலுவைச் சங்க கிளையின் நிதி பங்களிப்பில் இலங்கை செஞ்சிலுவைச் சங்கம் மற்றும் யாழ் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை ஆகியவற்றின் அனுசரணையுடன் இந்த கட்டுமானம் அமைய பெற்றுள்ளது. கனேமுல்ல சஞ்சீவ கொலை வழக்கில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவந்தியின் தாயார் சிறையில் உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வெலிக்கடை சிறையில் அடைக்கப்பட்டிருந்த போது மாரடைப்பு காரணமாக அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பால் அண்மையில் விதிக்கப்பட்ட தீர்வை வரிகள் தொடர்பில் பேச்சுவார்த்தையில் ஈடுபட இலங்கை தூதுக்குழு ஒன்று அமெரிக்காவுக்கு செல்ல உள்ளது. அமெரிக்க வரி சலுகைகளை ஆராய்வதற்காக நியமிக்கப்பட்ட நிபுணர் குழுவின் உறுப்பினர்களும் இக்குழுவில் இடம்பெறவுள்ளனர். பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குமாறு கோரியும் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கு நீதி வழங்குமாறு வலியுறுத்தியும் மட்டக்களப்பில் கையெழுத்து மற்றும் துண்டு பிரசுர போராட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அதில் தொப்பி அணிந்து தாடி வளர்த்தால் பயங்கரவாதி, மொட்டையடித்து தாடியை எடுத்தால் அவர்கள் அகிம்சைவாதி, இதுவே இந்த நாட்டின் நிலையாக காணப்படுகின்றது என சம உரிமை இயக்கத்தின் மத்திய குழு உறுப்பினர் தெந்தை ஞானானந்த தேரர் அதில் கலந்து கொண்ட போது தெரிவித்துள்ளார். மக்களின் நீண்டகால கோரிக்கைக்கு அமைவாக மானிப்பாய் சந்தியிலிருந்து ராஜகாரியார் வீதி முழுமையாக பிரதேச சபை நிதியில் புனரமைப்பு செய்யப்பட உள்ளது. 200 மீட்டர் முழுமையாகவும் 400 மீட்டர் பகுதி அளவிலும் மொத்தமாக 600 மீட்டர் நீளமான வீதி வேலைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. தமிழகத்தைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் நெடுந்தீவுக்கு சென்றுவிட்டு சிறிது நேரம் சுற்றி பார்த்துவிட்டு திரும்பிய போது படகில் கோளாறு ஏற்பட்டு படகு மூழ்கத் தொடங்கியது. படகில் 14 பேர் இருந்துள்ளனர். அவர்கள் மூழ்கத் தொடங்கியதும் வெள்ளை கொடியை காட்டி தூரத்தில் வந்த படகு உதவி செய்து சுற்றுலா பயணிகள் காப்பாற்றப்பட்டுள்ளனர். பயணிகள், படகு ஊழியர்கள் என 14 பேரும் குறிக்கட்டுவான் துறைமுகத்தில் பாதுகாப்பாக இறக்கிவிடப்பட்டுள்ளனர். தமிழ்நாடு சென்னை எண்ணூரில் இருந்து 52 கொள்கலன்களில் கச்சா எண்ணெய் ஏற்றிக்கொண்டு மைசூர் நோக்கி சென்று கொண்டிருந்த நிலையில் ரயில் ஒன்று டீசல் என்ஜின் தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. தீப்பற்றி எரிந்து அடுத்தடுத்து 7 கொள்கலன் பெட்டிகளில் மளமளவென்று தீ பரவியுள்ளது. 70,000 லிட்டர் வீதம் மொத்தமாக 18 கொள்கலன்களில் 12 லட்சம் லிட்டர் டீசல் நிரப்பப்பட்டிருந்தது என தெரிவிக்கப்படுகின்றது. சுமார் 7 மணி நேர போராட்டத்தின் பலனாக தீ முழுவதுமாக அணைக்கப்பட்டுள்ளது. உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை. அகமதாபாத்திலிருந்து லண்டனுக்கு புறப்பட்ட ஏர் இந்தியா விமான விபத்துக்கான காரணம் குறித்த அறிக்கை நேற்று வெளியாகியுள்ளது. விமானத்தின் கருப்பு பெட்டியிலிருந்து மீட்கப்பட்ட உரையாடல்களை வைத்து விசாரணை பணியகம் அறிக்கையை தயார் செய்து வெளியிட்டுள்ளது. விமானம் புறப்பட்ட 32 நொடிகளில் 2 என்ஜின்களும் திடீரென பழுதடைந்த விபத்துக்கு காரணம் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விமானம் புறப்படும் போது இறக்கை மற்றும் தரையிறங்கும் சக்கரங்கள் சரியான நிலையில் இருந்ததாகவும், ஆனால் விபத்துக்கு பின்னர் எரிபொருள் கட்டுப்பாட்டு கருவிகள் அணைந்த நிலையில் இருந்ததாகவும், இதன் மூலம் விமானம் நடுவானில் பறக்கும்போது எரிபொருள் தடைப்பட்டது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதென்றும், விமானிகள் இருவரும் யார் அதனை நிறுத்தியது என்று கேட்கப்பட்ட கேள்விகளும் அதில் பதிவாகியுள்ளன.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பிய யூனியன் மெக்சிகோவிலிருந்து இறக்குமதியாகும் பொருட்களுக்கு ஆகஸ்ட் 1ஆம் நாள் முதல் 30% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அறிவித்துள்ளார். இது தொடர்பில் மெக்சிகோ அதிபர் கிளாடியோ செயின்பாம் போடோவுக்கு எழுதிய கடிதத்தில், வட அமெரிக்காவை ஒரு போதைப்பொருள் கடத்தல் மைதானமாக மாற்றுவதை தடுக்க மெக்சிகோ போதுமான அளவு நடவடிக்கை எடுக்கவில்லை எனவும் அதனால் வரி உயர்த்தப்படுகிறது என்றும் கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஐரோப்பிய யூனியனுக்கு எழுதியுள்ள கடிதத்தில், ஐரோப்பிய யூனியனுடன் வர்த்தகத்தில் அமெரிக்காவுக்கு ஏற்படும் வர்த்தக பற்றாக்குறை என்பது தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க அரசு செலவு குறைப்பு நடவடிக்கை என்ற பெயரில் ஒரே நாளில் வெளியுறவுத்துறையில் உள்ள 1300 அரசு பணியாளர்களை பணிநீக்கம் செய்து நடவடிக்கை எடுத்துள்ளது. வெளியுறவுத்துறையில் அமெரிக்காவில் பணியாற்றிய 1107 பேர் மற்றும் வெளிநாடுகளில் பணியாற்றும் 246 பேர் என 1353 பேரை பணிநீக்கம் செய்து நேற்று உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை நாசாவில் பணியாற்றும் அமெரிக்க விண்வெளித்துறையில் 2000க்கு மேற்பட்டோரை பணியிலிருந்து நீக்கவும் அமெரிக்க அரசு திட்டமிட்டுள்ளது. இஸ்ரேல் ராணுவம் கடந்த 24 மணி நேரத்தில் நடத்திய தாக்குதலில் காசாவில் 4 சிறுவர்கள் உட்பட 32 பேர் உயிரிழந்துள்ளனர். கொரிய தீபகற்பத்தில் தென்கொரியா, அமெரிக்கா, ஜப்பான் நாடுகள் ஒன்றாக சேர்ந்து கூட்டு போர் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த மூன்று நாடுகளின் ஒத்திகை நடவடிக்கை தங்களுக்கு எதிரானது என்று வடகொரியா கருதுகின்றது. போர் ஒத்திகையை கைவிடக் கோரி வடகொரிய அதிபர் கிம் ஜோங் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் வடகொரியாவுக்கு சென்றிருந்த ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் செர்ஜி லவ்ரோவும் வடகொரியாவுக்கு எதிரான போர் ஒத்திகையை கைவிட வேண்டும் என்று எச்சரிக்கை விடுத்துள்ளார். கனடாவில் நடத்தப்பட்ட புதிய கருத்து கணிப்பின் அடிப்படையில் கியூபெக் மாகாண மக்கள் மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வதாக கண்டறியப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 40,000 கனடிய மக்களிடம் நடத்தப்பட்ட கணக்கெடுப்பில் கியூபெக் மக்கள் 100க்கு 72.4% மகிழ்ச்சியுடன் வாழ்வதாகவும், அடுத்து நியூ பிரின்ஸ்விக் மாகாணத்தில் மக்கள் 100க்கு 70.2% மகிழ்ச்சியுடன் வாழ்வதாகவும், அதனைத் தொடர்ந்து மனிடோபா மக்கள் மகிழ்ச்சியாக வாழ்வதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவின் ஒன்டாரியோ மாகாணத்தில் உள்ள கல்லூரிகளில் படிக்கும் மாணவர்களில் பாதிக்கு மேற்பட்டோர் வெளிநாட்டவர். இந்த ஆண்டு விதித்த விசா கட்டுப்பாடுகள் இதனால் மாணவர்களுடைய சேர்க்கை குறைந்தது. இதனால் பல கல்லூரிகளில் துறைகளின் எண்ணிக்கை குறைக்கப்பட்டுள்ளன. 1000க்கு மேற்பட்ட பேராசிரியர்கள், நிர்வாக பணியாளர்கள் பணிநீக்கம் செய்யப்படுகின்றன. மத்திய அரசு தலையிடாவிட்டால் கல்லூரிகளில் பணிநீக்கம் அதிகரிக்கும் என்று ஒன்டாரியோ அரசு ஊழியர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் செய்திகள் நிறைவு பெற்றன. நன்றி. தமிழகம் நாமக்கல் நகரில் மிக பிரம்மாண்டமாக ஃப்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், மின்சாரத்தில் இயங்கும் வாகனங்கள், ஜோ இ பைக் வாங்க நாடுங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள். குறைந்த வட்டி வீதம், ஃபைனான்ஸ் வசதி, சுலப தவணை வசதி, ஒரு வருட சர்வீஸ் இலவசம். விரைவில் எதிர்பாருங்கள். ஜோ இ பைக்ஸுடன் மின்சாரத்தில் இயங்கும் கார், ஓட்டோ வாகனங்கள். ஸ்ரீ எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ், இலக்கம் 6/1093, பரமத்தி வீதி, MS Udayamoorthy பள்ளி அருகில், போதுப்பட்டி, நாமக்கல், தமிழகம். ஸ்ரீ electric vehicles.